கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 23ஆம் அதிகாரத்திலே, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்ற வசனத்தின் அடிப்படையில் தேவன் எனக்கு ஒரு பாட்டு எழுத கிருபை செய்தார். நான் அந்த பாடலை இப்பொழுது பாடுகிறேன். Thank you, Lord Jesus. காலமெல்லாம் கரத்தில் வைத்து காத்திடுவார் கர்த்தர் இயேசு, நாம் அவர் மேய்ச்சல் ஆடுகள், அவர் நம் மேய்ப்பரானவர். காலமெல்லாம் கரத்தில் வைத்து காத்திடுவார் கர்த்தர் இயேசு, நாம் அவர் மேய்ச்சல் ஆடுகள், அவர் நம் மேய்ப்பரானவர். காலமெல்லாம் கரத்தில் வைத்து காத்திடுவார் கர்த்தர் இயேசு, நாம் அவர் மேய்ச்சல் ஆடுகள், அவர் நம் மேய்ப்பரானவர். மேய்ப்பர் குரல் கேட்டு ஓடி வந்த ஆட்டுக்குட்டி, மேய்ப்பர் குரல் கேட்டு ஓடி வந்த ஆட்டுக்குட்டி, அவரின் கரத்திலே அழகாய் அமர்ந்ததே, அவரின் கரத்திலே அழகாய் அமர்ந்ததே. காலமெல்லாம் கரத்தில் வைத்து காத்திடுவார் கர்த்தர் இயேசு, நாம் அவர் மேய்ச்சல் ஆடுகள், அவர் நம் மேய்ப்பரானவர். புல்லுள்ள இடங்களிலே நடத்தி சென்றிடுவார், புல்லுள்ள இடங்களிலே நடத்தி சென்றிடுவார். அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போய் விடுகின்றார், அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போய் விடுகின்றார். காலமெல்லாம் கரத்தில் வைத்து காத்திடுவார் கர்த்தர் இயேசு, நாம் அவர் மேய்ச்சல் ஆடுகள், அவர் நம் மேய்ப்பரானவர். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றதாலே, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றதாலே தாழ்ச்சியடையேன், கிருபையும் என்னை தொடரும், தாழ்ச்சியடையேன், கிருபையும் என்னை தொடரும். காலமெல்லாம் கரத்தில் வைத்து காத்திடுவார் கர்த்தர் இயேசு, நாம் அவர் மேய்ச்சல் ஆடுகள், அவர் நம் மேய்ப்பரானவர். ஆடுகள் மேய்